ونصلي على رسوله الكريم أما بعد. கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று ஒரு ஆயத்து சூரத்துல் காஃப் ஓதும்போது அல்லாஹ் சொல்லுகிறான், வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக்கி. மௌத்தினுடைய கஷ்டம் வரும் என்று சொல்லவில்லை, வந்து விட்டது என்று உறுதிபட சொல்லுவதற்காக வேண்டி சென்ற கால வினையை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான். பில் ஹக்கி, நிச்சயமாக உண்மையாக சக்கராத்துல் மௌத் என்பது வந்து விட்டது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படியானால் அது வருவதில் எந்த விதமான மாற்றம் இல்லை, சந்தேகம் இல்லை. ஏனென்றால் எல்லா மனிதனுக்கும் இது வரத்தான் செய்யும். மரணத்தை தழுவாத மனிதன் யாரும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். நபி அவர்களை பார்த்தே இன்னக மையத்துன், நீங்கள் மௌத்தாக கூடியவர்கள் தான் என்று அல்லாஹ் சொன்னான். அதாவது இந்த உலகத்தை விட்டும் பிரியக்கூடியவர்கள் தான் என்று அல்லாஹ் சொன்னான். வஇன்னஹும் மையத்துன், உங்களுடன் இருக்கக்கூடிய அந்த மக்களும் மௌத்தாக கூடியவர்கள் தான் என்று. எனவே மனிதனாக இருக்கின்றவன் எப்படியும் மரணித்துத்தான் தீர வேண்டும், இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்போது சக்கராத்துல் மௌத் என்பது நிச்சயம் வரும் என்பதை அல்லாஹ் இங்கே சுட்டி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதனை பொறுத்தவரையில் அவன் எப்படியெல்லாமோ கோட்டை கட்டி கொண்டிருப்பான். ஆனால் அல்லாஹ் ஒரு நேரத்தை நிச்சயித்து வைத்திருப்பான். அதிலிருந்து ஒரு சனப்பொழுதும் முந்தியோ பிந்தியோ மாற முடியாது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். தஸவ்வத் மினத் தக்வா ஃபஇன்னக லா தத்ரி இதா ஜன்ன லைலுன் ஐ யஈஷ இலல் ஃபஜ்ரி. நீ நிச்சயம் மரணித்தான் தீர வேண்டும். எனவே தக்வாவை நீ உன்னுடைய வழி சாதமாக எடுத்துக்கொள். தக்வாதான் உனக்கு பிரயோஜனம் தரும். ஃபைன்னக லா தத்ரி இதா ஜன்ன லைலுன், இரவு இருட்டிவிட்டால் அந்த பொழுது புலரும் வரை நீ உயிரோடு இருப்பாய் என்பது உனக்கு தெரியாது. கம்மின் சஹீஹின் மாத்த மின் கைரி இல்லத்தில், எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவன் திடீரென்று மரணித்து விடுகிறான். வகம்மின் மரீதின் ஷஹீனம் மினத் தஹ்ரி. எத்தனையோ நோயுற்றவர்கள், தீராத நோயுற்றவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே யார் எந்த நேரத்திலே எப்படி மரணிப்பார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஆஸ்பத்திரியிலே படுத்த படுக்கையாய் கிடக்கக்கூடிய ஒருவனுக்கு ஒருவன் ஸ்பூனிலே ஊற்றினால் கூட அந்த பால் இறங்காது என்று பஞ்சிலே நனைத்து சொட்டு சொட்டாக பாலை ஊற்றி விடுகிறான். பாலை ஊற்றி விடுகின்றவன் மரணித்து விட்டான். படுத்து கிடந்தவன் எழுந்து பல ஆண்டு காலங்கள் வாழுகிறான். இதுதான் மனிதனுடைய நிலைமை. எனவே இது விஷயத்திலே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லுகிறான். மரணம், அந்த மரணத்திற்கு முன்னாலே ஏற்படுகின்ற சக்கராத்து நிச்சயம் வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கும் இங்கும் புரளுகிறார்கள், திணறுகிறார்கள். பக்கத்திலே பார்த்து கொண்டே இருந்த பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, வா கர்ப அபதா, தகப்பனுக்கு என்ன கை சேதம் என்ன ஏற்பட்டதோ என்று ஓங்கி அழுகின்ற நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னலில் மௌத்தில சக்கராத்தில், நிச்சயமாக மௌத்துக்கு சக்கராத் என்பது ஒன்று உண்டு. ஆனால் உன்னுடைய தந்தையாகிய நான் இனிமேல் கஷ்டப்பட மாட்டேன் என்று சொன்னார்கள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே. எனவே இந்த சக்கராத்துல் மௌத் என்பது ஏதோ வந்து அவர்களுடைய ரூஹை பிடுங்குகிற நேரத்திலே கஷ்டப்படுத்துகிறது என்று நினைக்க வேண்டாம். இது அல்லாஹ் கொடுக்கிற ஒரு வகையான கிஃப்ட் என்று சொல்ல வேண்டும். திடீரென்று மரணிக்கின்றவன் கடன் கொடுக்க வேண்டியது இருக்கும், நம்மள்கிட்ட வாங்கினவன்றிருந்து கடன் வசூலிக்க வேண்டியது இருக்கும், பேங்க் பேலன்ஸ் என்று யாரிடமாவது சொல்லி வைக்க வேண்டும், யாரிடத்தில் என்ன கொடுக்கல் வாங்கல் செய்கின்றோம் என்கின்ற விவரத்தை சொல்லி வைக்க வேண்டும், யாருக்காவது வசியத்தை செய்ய வேண்டுமானால் யாருக்கு எவ்வளவு என்ன என்று அவர்களிடத்திலே உறவினர்களிடத்திலே சொல்லி வைக்க வேண்டும். நான் இந்த ஆளுக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டும், கொடுத்து விடு என்று மகளிடத்திலேயோ உறவினிடத்திலேயோ சொல்ல வேண்டும். எதற்குமே வாய்ப்பில்லை. தான் செய்த பாவங்களுக்கு அல்லாவிடத்திலே தௌபா செய்து கடைசி நேரத்திலாவது அல்லாவுடைய பொருத்தத்தை பெற்று மரணிக்கின்ற பாக்கியம் கூட இல்லாமல் திடீரென்று மரணிக்கின்றானே, அது நாம் சொல்லுகின்றோம் யாருக்கும் கஷ்டம் இல்லாம போயிட்டாருங்க, யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்கல, நேற்று ராத்திரி படுத்தாரு, காலையில எழுந்திருச்சா இப்படி ஆயிருச்சு என்று சொல்லுகின்றோமே, அதை ஒரு ஆறுதலுக்காக வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாமே தவிர அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய சோதனை இது. ஏனென்றால் தௌபா செய்யும் வாய்ப்பை அல்லாஹ் பிடுங்கி விட்டான்.
யாருக்கு என்ன சொல்ல வேண்டுமோ பேச வேண்டுமோ எல்லாவற்றையுமே பிடுங்கி விட்டான். எதிர்பாராத மௌத்தை அல்லாஹ் தந்து விட்டான் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கின்றார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபுஜ்அத்தில் மௌத்தி, திடீர் மரணத்தை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகாப்பாயாக என்று துஆ செய்திருக்கின்றார்கள். நபி அவர்கள் துஆ செய்கின்றார்கள் என்றால் இந்த உலக மக்கள் அப்படி துஆ செய்ய வேண்டும் என்று கற்றுத் தருகின்றார்கள் என்பதுதான் அதனுடைய பொருளாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, சக்கராத் என்பது வருகின்ற போது அல்லாஹ் சொல்லுகிறான், கல்லா இதா பலகத்தி தராக்கிய வகீலமல் அராக் வலன் அன்னஹுல் ஃபிராக் வல்தஃபத்தி சாக்கு பிசாக் இலா ரப்பிக யௌமைதினில் மசாக். இந்த உடம்பினுடைய ரெண்டு எலும்பு கூடுகள் இருக்கிறது அல்லவா, இதற்கு இடையிலிருந்து ரூஹு கிளம்பி வரும். இதா பலகத்தி தராக்கிய, பெருவிரல் கால் பெருவிரலில் இருந்து அப்படியே ரூஹை கைப்பற்றப்படும். சன்னஞ்சன்னமாக சிறுக சிறுக அப்படியே வந்து இந்த எலும்பு கூடுகளுக்கு மத்தியிலே வந்து நின்று விட்டால், வக்கீல் அமன் ராக், அந்த நேரத்திலே அவன் கேட்பான், எனக்கு மந்திரிப்பவர்கள் யாரேனும் உண்டா, எனக்கு சிகிச்சை செய்வந்தவர் செய்கின்றவர்கள் யாராவது உண்டா என்று கேட்பான். இது ஒரு தப்சீர். இன்னொரு தப்சீர், மன் ராக், என்னுடைய ரூஹை யார் மேலே உயர்த்தி கொண்டு போவது என்று கேட்பான். ரக்கி என்று, ருக்கியத் என்று சொன்னால் ஒரு மந்திரம், மந்திரிப்பது என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. இன்னொன்று உயர்வது என்ற அர்த்தம் இருக்கிறது. அந்த நேரத்திலே யார்தான் என்ன கூட்டிட்டு போறாங்களோ, என் ரூஹா வாங்குறாங்களோ என்று அங்கலாய்த்துக் கொள்வார். வல்லன்ன அன்னஹுல் ஃபிராக், இதுதான் இந்த உலகத்தில் இருந்து பிரிவினை, நாம் பிரிந்து செல்லுகின்ற நேரம் இது. வல்தஃபத்தி சாக்கு பிசாக், கடைசியாக அவனுடைய குதிங்கால் குதிங்காலோடு உரசும். இலா ரப்பிக யௌமைதினில் மசாக், துடித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே கடைசி கட்டம் அவனுடைய கால் குதிங்கால் குதிங்காலோடு உரசும். இது ஒரு தப்சீர். இன்னொரு தப்சீர் என்று சொன்னால், சாக் என்று சொன்னால் கஷபதி சாக் என்று சொல்லப்படும். கஷ்பு சாக் என்பது கடினம் என்று அர்த்தம். உலகத்தில் இருக்கின்ற கடுமைகள் எல்லாம் முடிந்து ஆகிரத்தினுடைய கடுமைகளை தாங்குவதற்காக வேண்டி தயாராகின்ற ரெண்டு கஷ்டங்கள். வல்தஃபத்தி சாக் பிஸ்ஸாக், இந்த கஷ்டம் உலக கஷ்டம் ஆகிரத்துடைய கஷ்டத்தோடு பின்னி பிணைந்து விட்டது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படி ஒரு தப்சீரும் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, சக்கராத்துடைய நேரம் வருகின்ற போது உறவினர்கள் பக்கத்தில் இருக்க வேண்டும்.
மௌத்தாகக்கூடியவனுக்கு அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும். உன்னை அல்லாஹ் நரகத்துல போட்டுருவான், அல்லாஹ் உன்னை இப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவான் என்று நிராசையை ஊட்டுவது கூடாது. ஒரு முஸ்லிமுக்கு அழகு என்று என்னவென்று சொன்னால், குறிப்பாக மகன் உறவினர்கள் பக்கத்தில் இருக்கிற போது அவனுக்கு அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணத்தை ஊட்டி, ஒன்னும் பயப்படாத, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உன்னுடைய இபாதத்துகளை கபூல் செய்வான், நீ ஹஜ்ஜு செஞ்சிருக்கிற, நோன்பு வச்சிருக்கிற, தொழுது இருக்கிற, நல்ல நல்ல அமல்கள் செஞ்சிருக்கிற, தான தர்மங்கள் செஞ்சிருக்கிற, அல்லாஹ் உன்னை கைவிட மாட்டான், கண்டிப்பா அல்லாஹ் உன்னை மன்னிப்பான். இந்த மாதிரியான வார்த்தைகளை அவனுக்கு முன்னாலே சொல்லி நல்ல எண்ணத்தோடு அவன் இந்த உலகத்தில் இருந்து விடைபெறட்டும். சக்கராத்துடைய நேரத்திலே அல்லாஹ்வுடைய நினைவை ஊட்ட வேண்டும். லக்கினு மௌத்தாக்கும் பிலா இலாஹ இல்லல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் மௌத்தாக கூடியவர்களுக்கு, அதாவது மௌத்து சமீபமாக இருக்கிறது, சக்கராத்துடைய ஹாலத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள். லக்கினு என்பதற்கு அர்த்தம் சொல்லி கொடுத்து அவனை நிர்பந்திக்க கூடாது. ஏன்னா அவனே பல கஷ்டத்தில் இருக்கிறான். துண்டு துண்டா வெட்டுற மாதிரி தெரியும், கைகாலெல்லாம் பிடிச்சு இழுக்கிற மாதிரி தெரியும், வலி வேதனை அவனால் தாங்க முடியாத ஒரு நேரத்தில் இருப்பான். சொல்லுடா சொல்லுடா என்று சொன்னால் திடீரென்று அவன் மறுத்து பேசவும் வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் சொல்ல முடியாது என்று மறுத்தான் என்று சொன்னால் கடைசி நேரத்தில் குஃபுரோடு மரணிக்க வேண்டியது வரும். ஆகையினால் அந்த ஓரத்துல இருந்து யாராவது லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறத ஓதிட்டே இருக்கணும். அந்த சப்தம் இவனுடைய காதிலே விழ வேண்டும். அதை கேட்டு இவனாகவே இவனாகவே சுயமாகவே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி லக்கினு மௌத்தாக்கும் என்ற ஹதீஸுக்கு விளக்கம் தருகின்றவர்கள் பக்கத்துல உட்கார்ந்துட்டு அவனை தொந்தரவு பண்ற மாதிரி செய்யாதீங்க, ஓரமா உட்காருங்க, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட்டே இருங்க. அதை கேட்டு அவனும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவான். அது மாத்திரமல்ல, இக்ரவு அலா மௌத்தாக்கும் சூரத்தை யாசீன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் மௌத்தாக கூடியவர்களுக்கு யாசீன் சூராவை அருகில் இருந்து ஓதுங்கள். ஓதுங்கள் என்று சொன்னால் நீங்க வாட்டுக்கு ஓதிட்டு இருங்க, அவர்களுக்கு அந்த கருத்து விளங்கும். ஏனென்றால் இதுவரை உலகத்தில் வாழ்ந்த காலத்திலே அவனுக்கு விளங்கவில்லை. ஆனால் ஆகிரத்து சம்பந்தப்பட்ட நிறைய ஏராளமான வசனங்கள் அந்த யாசீன் சூராவிலே இருக்கிறது. யாசீன் சூராவில மூணே மூணு விஷயங்கள் தான். ஒன்று, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பண்புகள், உயர்தரமான பண்புகள் அங்கே இருக்கின்றன. நிறைய சொல்லுகின்றான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. இரண்டாவது சட்டங்கள் இருக்கின்றன. மூன்றாவது அதிகமாக ஆகிரத்தை பற்றிய நினைவூட்டல்கள் அதிலே இருக்கின்றன. எனவே ஆகிரத்தினுடைய வாழ்க்கையை தொடரப் போகின்றாய், உனக்கு இன்னென்னதெல்லாம் ஏற்படும், சொர்க்கம் இப்படி இருக்கும், அல்லாஹ் உன்னை இப்படி கவனிப்பான் என்றெல்லாம் அவனுக்கு முன்னாலே இருந்து கொண்டு நீங்கள் ஓதிக்கொண்டே இருந்தால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய ரூஹை வாங்குவதிலே இலகுவான முறையில் ரூஹை வாங்குவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய ரூஹை வாங்குவதற்காக வேண்டி மலக்குகள் போகின்றார்கள். மலக்குகள் இருக்கும்போது அவனுக்கு மலக்குகள் பக்கத்திலே போகின்றார்கள். மலக்குல் மௌத்து மலக்குல் மௌத்து போகும்போது, இஸ்ராயில் போகும்போது அல்லாஹ்விடத்திலே கேட்க சொல்லுகிறார், இது என்ன இப்படி ரூஹ வாங்க சொல்ற, ஆனா இந்த யாசின் சூராவுக்காக வேண்டி எத்தனை மலக்குகளை நீ படைத்திருக்கிறாயோ எல்லாமே அவரை சுத்தி இருக்கிறாங்க, நான் எப்படி போய் ரூஹ வாங்கிறது என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கும் போது அல்லாஹ் சொல்லுகிறான், நீ உன்னுடைய வேலையை செய், நீ அந்த இடத்திலே போ, அல்லாஹ் உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான், வா என்று சொல், அவன் சந்தோஷமாக வந்து விடுவான் என்று சொல்லி அல்லாஹ் அனுப்புகிறான். அதாவது இந்த ரூஹை மிக இலகுவான முறையிலே அவனிடத்தில் இருந்து எடுத்து அவனை அழகான முறையிலே என்னுடைய தர்பாருக்கு கொண்டு வாருங்கள், நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், ஏனென்றால் யாசின் சூரா அவனுக்கு முன்னாலே ஓதப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவனுக்கு ஒரு கண்ணியத்தை தருகின்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, மௌத்தாகக்கூடிய சக்கராத்துல் ஆலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய வேலை ஒன்று, அவர் அங்கே மலக்குகள் ஒன்று கூடுகின்ற நேரம், ஒன்று கூடு கூடுகின்ற இடம், மனம் மன மனமான பொருள்கள், அது ஊதுபத்தியாகவோ அல்லது சாம்பிராணியாகவோ அத்தர்களாகவோ இருந்தால் மலக்குகள் அங்கே வருவார்கள். மலக்குகள். ஆனால் ஸ்ப்ரே சென்ட்டை மட்டும் அடிச்சிடாதீங்க, இருக்கிறதையும் சேர்ந்து ஓடி போயிருவாங்க. ஏன்னா அதுல அறாம கலந்துருக்குது, அதுல மது கலந்திருக்கிறதுனால, ஸ்பிரிட் இருக்கிறதுனால வர்றவங்களும் சேர்ந்து போயிருவாங்க. ஆக மனமான வஸ்துக்களை அங்கே பரப்பி மனமான இடமாக அதை ஆக்க வேண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சக்கராத்தில் மௌத்து வருவது என்பது மிக நிச்சயமான ஒன்று. அந்த சக்கராத்தில் மௌத்து வருகின்ற நேரத்தில் நல்ல எண்ணத்தோடு அல்லாஹ்வை பற்றிய நல்ல சிந்தனையோடு இருக்க வேண்டும். அதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். சக்கராத்தில் மௌத் என்பது எல்லோருக்கும் ஒரு போல இருக்காது. சில பேரை கடினமான முறையிலே அது பாதிக்கும், சில பேருக்கு மட்டும் கெட்டவர்களாக இருந்தால் சிலர்கள் சொல்லுவதை ஒரு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, உடல் முழுவதும் கண்ட துண்டமாக துண்டு துண்டாக வெட்டப்படுவதை போன்று இருக்கும் என்று சிலருக்கு, இன்னும் சிலருக்கோ முள்வெளியில் துணி போய் ஒரு சாரி போய் சிக்கிக் கொண்டால் அதை எடுப்பது எவ்வளவு சிரமமோ அது போன்றவனுடைய ரூஹை பிடுங்குவதில் மலக்குகளுக்கு சிரமம் ஏற்படுவது. ஆனால் நல்லவர்கள் நல்லவர்கள் மௌத்தாகும் போது அவர்களுடைய ரூஹு கைப்பற்றப்படுகின்ற நேரத்திலே வெண்ணையிலிருந்து முடியை எப்படி எழுப்போமோ அது போன்று இலகுவான முறையிலே எடுத்து விடுவார்கள் மலக்குகள். எடுத்ததே அவனுக்கு தெரியாது, அது போன்று எடுப்பார்கள். ஆனால் ஒரு சிலர்களை அல்லாஹ் சோதித்திருக்கின்றார். கௌசுல் ஆலம் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் மரணப்படுக்கையில் சக்கராத்தில் இருக்கின்ற போது அக்கம் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷேக் அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஷேக் அப்துல் ரஸாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். மக்கள் நாற்பத்தி ஒன்பது பேரை அவர்கள் பெற்றெடுத்தார்கள். அந்த மக்கள் எல்லாம் குழுமி இருக்கின்ற நேரத்திலே ஏன் இப்படி கஷ்டப்படுகின்றீர்கள், புரளுகின்றீர்களே, கஷ்டப்படுகின்றீர்களே, உங்களுக்கு என்ன வந்தது என்று கேட்கும் போது ஒன்றும் இல்லை, உடல் முழுவதும் வேதனையால் தவிக்கிறது. ஆனால் அல்லாஹ்விடத்திலே நான் கேட்டு வைத்தேன், என்னுடைய நாவையும் என்னுடைய கல்வையும் சலாமத்தாக வைப்பாயாக என்று. கல்வையும் நாவையும் தவிர மற்ற எல்லா பாகங்களும் வலியால் துடிக்கின்றன என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இன்னலில் மௌத்தில சக்கராத்தில் என்று சொன்னார்கள். படுத்த படுக்கையாய் கிடக்கின்ற நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியிலே படுத்திருக்கின்றார்கள். அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆயிஷாவுடைய சகோதரர் அங்கே வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் இருக்கின்ற பாத்திரத்திலே கையை நனைக்கின்றார்கள், முகத்தை கழுவுகின்றார்கள். முகம் வெளிறி இருக்கிறது, வெள்ளையாக இருக்கிறது. தண்ணீரை எடுக்கின்றார்கள், தடவிக் கொள்ளுகிறார்கள். தண்ணீரை எடுக்கின்றார்கள், தடவிக் கொள்ளுகிறார்கள். பிறகுதான் தெரிந்தது இது ஒது செய்கின்றார்கள் என்று. அதற்கு பிறகு பக்கத்தில் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மிஸ்வாக் வேண்டுமா என்று கேட்டபோது, ஏனென்றால் நபி அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அந்த மிஸ்வாக்கு மிக மிக பிரியமானதாக இருந்தது. கடைசி நேரத்திலே பார்க்கின்றார்கள், அதை வாங்கி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை கடித்து சரி செய்து அதை சமப்படுத்தி பெருமானார் இடத்திலே கொடுக்கின்ற நேரத்தில் பெருமானார் அவர்கள் நல்ல முறையிலே மிஸ்வாக்கு செய்தார்கள். கடைசி நேரத்திலே மிஸ்வாக் மிஸ்வாக்கு செய்வது தத்கீரு ஷஹாதத்தி இந்தல் மௌத்தி, நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியம்தான், வாயை சுத்தம் செய்யக்கூடியதுதான். ஆனால் ஆகிரத்தினுடைய பலன் என்னவென்று சொன்னால் மௌத்தாகும் போது ஷஹாதத்து கலிமாவை நினைவூட்டக்கூடியதாக அந்த மிஸ்வாக்கு இருக்கும். பெருமானார் அவர்கள் ஒது செய்துவிட்டு மிஸ்வாக்கும் செய்துவிட்டு இலர் ரஃபீக்கில் அலா அல்லாஹும்ம இன்னி அலா சக்கராத்தில் மௌத், யா அல்லாஹ் என்னுடைய சக்கராத்துடைய என்னுடைய சக்கராத்தில் எனக்கு உதவி செய்வாயாக, எனக்கு உதவி செய்வாயாக என்று சொல்லிக்கொண்டே இலர் ரஃபீக்கில் அலா இலர் ரஃபீக்கில் அலா.
உயர்தரமான அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்விடத்திலே நான் செல்லுகின்றேன் என்று இந்த வார்த்தை இந்த கையை உயர்த்தி கொண்டே அப்படி இருந்தார்கள். திடீரென்று கை சாய்ந்து விட்டது. அதுதான் ரூஹு பிரிந்து விட்டது என்பதனுடைய அடையாளம். கண்ணியத்திற்குரியவர்களே, சக்கராத்து பல பேருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. சக்கராத்து வருகின்ற போது நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும். அதற்கு முன்னேற்பாடுகளையும் செய்து கொள்ள வேண்டும். அமல்கள் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ربنا تقبل دعانا وصلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا إنك على كل شيء قدير. صل على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى.